ஏய், இரு இரு இருமா, எதுவும் பண்ணாம இரு, விட்டுருங்க, பேசாம இரு, அது போயிடும்.
E V K S Elangovan sir பற்றி அவர் நம்ம மத்தியில் இல்லை சொல்கிறதுக்கு மனசு வரமாட்டேங்குது. ஒரு நல்ல தலைவன் மட்டும் இல்லை, ஒரு ரொம்ப நல்ல மனிதர். ஒரு அப்சல்யூட்லி ஈகோ இல்லை, எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். கட்சினா உலகமே தலைகளி நின்னாக்கா இந்த கட்சிக்காக நான் பாடுபடுவேன், அந்த விஸ்வாசம் அது அவர்கிட்ட தான் இருந்தது. அவர் வந்து என் அண்ணன்னு நான் வந்து இன்னைக்கு எழுந்து நிற்கிறேன் சொல்கிறதா, இல்லை ஒரு நண்பரை நான் எழுந்து நிற்கிறத சொல்கிறதா, ஏன் எங்கள் குடும்பத்தில் மூத்தவர் நான் சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. அவர் எப்போவுமே சொல்லுவார், உனக்கு எனக்கு ஏதோ ஒரு போன ஜென்மம் பந்தமும் இருக்குது, அது என்னன்னு என்னால் சொல்லிக்க தெரியல. இன்னைக்கு அவர் பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுது. நிச்சயமாக அவர் வந்து எப்போவுமே எங்கள் மனசில் இருப்பார். கட்சி ரீதியாக இது மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லாரும் வந்து போகிற பார்த்தாக்கா இது கட்சி ரீதியாக இல்லை, ஒரு நல்ல நண்பர் எல்லாரும் எழுந்திருக்கோன்னா எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் ஒரு நல்ல நண்பர் நம்ம வந்து இழந்துட்டோம்னா எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் மாதிரி ஒருத்தர் நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னுடைய அரசியல் பயணம் அவர் இருக்கும்போது தான் ஆரம்பித்தேன். அவர் தான் என்னை காங்கிரஸில் அழைச்சிட்டு வந்தார். அவர் தான் என்னை வந்து இல்லை நீங்கள் காங்கிரஸில் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். அண்ட் நான் காங்கிரஸ் விட்டுட்டு போகும்போது கூட அதே அன்பு, அதே மரியாதை, அதே நட்பு தொடர்ந்து இருந்தது. இன்னைக்கு இந்த லாஸ் எனக்கு ரொம்ப பர்சனல் லாஸாக இருக்குது. இதுலேருந்து எப்படி மீட் வருவோன்னா எங்களுக்கு தெரியல. பட் I think it's நிச்சயமாக அது அவர் வந்து வார்த்தையிலே நம்மளால் வந்து வர்ணிக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது எப்பேற்பட்டவர். அவர் கூட பழகுனவங்களுக்கு தான் அவருடைய வேல்யூ தெரியும். பேசும்போது அந்த தைரியம், உண்மை மட்டும் பேசணும், மனசில் பட்டது மட்டும் தான் சொல்லணும். அது எல்லாமே வந்து சில பேருக்கு தான் அது வரும். ஒரு பொலிட்டிக்கலி ரைட்டு சொல்லுவோம் பாருங்கள், அந்த பொலிட்டிக்கலி ரைட் ராங் நான் தெரியாது. என் மனசில் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நான் பேசுவேன். ஸோ I think அந்த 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 தைரியம், அந்த கரேஜ் வேறு எந்த தலைவருக்கும் வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப பர்சனல் லாஸாக இருக்கா எனக்கு.